வேட்டுபாளையம் சாலை சாய்பாபா கோவில் அருகே சேதக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனை மற்றும் சர்வீஸ் சேவைகளுக்கான ஜெய்கிருஷ்ணா சேதக் பிரத்யேக விற்பனை மையம் துவங்கப்பட்டது பஜாஜ் நிறுவனத்தின் பழமை மாறாத சேதக் மாடல் வகை ஸ்கூட்டர்கள் மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் தற்போது சந்தைகளில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனைகளில் புதிய சரித்திரம் படைத்து வருகிறது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களில் புதிய வசதியுடன் அறிமுகப்படுத்தியுள்ள சேதக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை வாங்க வாடிக்கையாளர்கள் அதிக ஆர்வம் காட்ட துவங்கியுள்ளனர் இந்நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா கோவில் அருகே இந்தியாவிலேயே அதிக விற்பனையாகும் சேதக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனை மற்றும் சர்வீஸ் சேவைகளுக்கான ஜெய்கிருஷ்ணா சேதக் பிரத்யேக விற்பனை மையம் துவக்கப்பட்டது இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அலர்ட் ஆறுமுகம் ஆட்டோமொபைல் யூடியூப் சேனல் பிரபலங்கள் முரளி கண்ணன் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர் நிகழ்ச்சியில் சேத்தக் வாகனத்தின் சிறப்பு அம்சங்களை ஜெயகிருஷ்ணா குழுமத்தின் இணை இயக்குநர் பிரதீப் துரைராஜ் விளக்க உரை ஆற்றினார் நிகழ்ச்சியில் ஜெய்கிருஷ்ணா குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் துரைராஜ் இணை இயக்குநர் பிரவீன்குமார் மற்றும் ஊழியர்கள் வாடிக்கையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்